நீ சுத்தமாக இல்லை என்றால் அந்த இடத்தில் செல்வம் வளர்ச்சி அடையாது. சோதனை செஞ்சு பாருங்க அவங்க உங்க ஜாதகத்துல. ஏன்னா கேதுவை சுத்தப்படுத்தினால், உதாரணம் உங்களுக்கு ஞானம் கொடுக்க வேண்டுமா, கேதுவால் வளர்ச்சி அடைய வேண்டுமா, ஒரு ஒன் ஒரு மணி நேரம் எதையும் சிந்திக்காதீங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆக கேதுவை வணங்க வாழ்வில் எல்லா மோட்சங்களும் வெற்றிகளும் கிட்டும். வயசு பசங்களா இருந்தா கழுத்துல இருக்கிற அணிகலன் எடுத்துக்கலாம், அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாம் பாவம் கழுத்தை. எத்தனை பேருக்கு செயின் கிராசிங் நடக்குது? கேது யாருடன் சேர்கிறாரோ, ஒன்பது கிரகங்களோடு, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோடு, நூத்தி எட்டு பாதங்களோடு கேது என்ன யாரோடு சேர்கிறாரோ அதில் ஒரு ஞானத்தை கொடுத்தே தீருவார். எல்லா கிரகங்களும் நீசம் உண்டு, ஆனால் கேதுவில் தான் எந்த கிரகமும் நீசம் அல்ல. அதனால்தான் கேதுவை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை. அப்ப ஏன் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஜீன் ஒத்துக்குதுன்றான்? இந்த ஜீன் தான் ராகு கேது தான். ஆக அற்புதமான பரிகாரம், தாத்தாவை தினமும் வணங்கு.
Temple Express viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்கள்ல நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு கேதுவின் காதலன் Gayathri Shankar சார் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
நமஸ்காரம் மேடம். இந்த டெம்பிள் எக்ஸ்பிரஸ் முதல் முதலாக அறிமுகம் ஆவதற்கும் புதுமுகமாக அறிமுகம் ஆவதற்கும் இன்று முழு நிலவாக பிரகாசிப்பதற்கும் முதற்க நன்றிகளும் நமஸ்காரங்களும்.
வணக்கம் சார். சார், எல்லாருமே கேது அப்படின்னாலே கொஞ்சம் பயப்படுவாங்க, ராகு கேது அப்படின்னு போதே. ஆனா உங்க பேர்லயே கேதுவின் காதலன் அப்படின்னு வச்சிருக்கீங்களா, அதுக்கான அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பா சொல்ல மேடம். கேது நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், இதன்படி வாழ வேண்டும். அப்ப அந்த கேது உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க. கேது என்பது ஆரம்ப புள்ளி, ஆரம்பம் மிக அற்புதமாக இருக்க. உதாரணம் இப்போ தாயம், தாயம் என்றால் ஆரம்பம். நீங்க தாயக்கட்டையில பாருங்க, பன்னெண்டு அஞ்சு ஆறு எது போட்டாலும் ஆட்டத்தை தொடங்க முடியாது. ஆனா தாயம் அப்படின்னு உருட்டி பாருங்க, ஆட்டத்தை நீங்க தான் ஸ்டார்ட். ஜெயிப்பதற்கும் வெற்றியை தக்க வைப்பதற்கும் ஜெயித்த பிறகு பட்டம் பெறுவதற்கும் கேது அவசியம். உங்க ஜாதகத்துல கேது எங்க இருக்கோ அங்கு சுத்தமும் சுகாதாரமும் தர்மமும் நேர்மையும் இருக்கும். கேது வாங்கிய சாரநாதனில் இது தெரியும். ஆக கேது என்பது ஆரம்ப புள்ளி, கேது என்பது முடிவு புள்ளி. ஆக கேதுவே ஆதாரம். கேது என்பது கர்ப்பம். கேது என்பது கர்ப்பம். எந்த பெண்களும் எந்த ஆண்களும் கர்ப்பம் தரிப்பதற்கு விரும்புவார்கள். அப்ப கர்ப்ப கிரகம் என்பது வணங்குவார்கள். ஆக கேதுவை வணங்க வாழ்வில் எல்லா மோட்சங்களும் வெற்றிகளும் கிட்டும். ஆக அந்த கேதுவை காதலிப்பதால், அதாவது நீதியாகவும் நேர்மையாகவும் தர்மமாகவும் சத்தியமாகவும் கர்ப்ப கிரகத்தை வணங்குவது போல இந்த கேதுவை வணங்கினேன். அந்த கேது என்பது விநாயக பெருமான். ஆதியும் அவர்தான், அந்தமும் அவர்தான். சிம்பிளா இன்னொரு சைடில் சொன்னோம்னா, ரெண்டு சுத்து சுத்தி அல்லது ஒரே சுத்து, அப்பா அம்மாவை சுத்தி மாம்பழத்தை வாங்கிட்டார், ஊரை சுத்தி மாம்பழத்தை வாங்க முடியல. அப்ப சுலபமாக ஜெயிக்க வேண்டும் என்றால் கேதுவை பிடித்தால் வெற்றி நிச்சயம். ஆதலால் கேதுவை காதலிக்கிறேன், ஆதலால் கேதுவின் காதலன்.
சிறப்பு, சிறப்பான பதில் சார். அதே வகையில இப்போ கேது கிரகம் எந்த விதத்துல நமக்கு வந்து தாக்கங்களை ஏற்படுத்தும், இந்த தாக்கங்கள் நம்மளோட கர்மாவை பாதிக்குமா, இல்ல கர்மாவோட அது எந்த வகையில தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிறத பத்தியும் நம்ம நேயர்களுக்கு சொல்லிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
சரி, இதுவும் நல்ல ஒரு கேள்வி. கேது கேது என்பது ஜீரணத்திற்கும், கேது என்பது செரிமானத்திற்கும். இங்கு ஜீரணம்னு எடுத்துங்களேன். இப்போ உதாரணம், ஒரு ஒருவருடைய ஜாதகத்துல கேது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை மிக அற்புதமாக சுத்தமாக நேர்த்தியாக வைத்திருக்க வேண்டும். அது வாங்கிய சாரநாதனையும் நேர்த்தியாக வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால், அதாவது கேது ஒரு தடை, நீ சுத்தமாக இல்லை என்றால் அந்த இடத்தில் செல்வம் வளர்ச்சி அடையாது. சோதனை செஞ்சு பாருங்க அவங்க உங்க ஜாதகத்துல. ஏன்னா கேதுவை சுத்தப்படுத்தினால், உதாரணம் கோயில் கர்ப்ப கிரகத்தை சுத்தமாக வைத்திருந்தால், அலங்காரப்படுத்தி வைத்திருந்தால் அற்புதமாக காட்சி கொடுக்கிறாள், வரங்களும் கொடுக்கிறாள் அம்பாள். அப்ப இப்படி எடுத்துங்க, அம்மாவை அனுதினமும் தொழுது வர, அக்காளை அனுதினமும் தொழுது வர, ஆக பெண்களை வணங்கி வர நமக்கு எல்லா நிகழ்வுகளும் வளங்களும் கிடைக்கும். ஏனென்றால் கர்ப்பத்தில் தோன்றியவன் கேது. ஒரு சிறு துளி விந்துவில் ஒரு ஆண்மகன், நம்மளுடைய முடிவும் ஒரு பிடி சாம்பலில் இருக்கிறது. ஆக கேதுவை வணங்க அவரவர்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை வணங்கி வர வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும்.
சிறப்பு சார். கேது தோஷம் அப்படின்னு நிறைய பேர் இப்ப சொல்லி நம்ம கேள்விப்படுறோம்.
கண்டிப்பா
சோ அந்த கேது தோஷம் அப்படின்னா என்ன, அது எந்த வகையில நம்மளோட வாழ்க்கைய பாதிக்கும், அதே மாதிரி அதோட பரிகாரங்கள் அதை பத்தியும், ஏன்னா நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிறோன்றதை விட அதோட பரிகாரம் தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருக்கும் அது கொஞ்சம் உதவியா இருக்கும்ன்றதுனால அந்த வகையில என்ன நீங்க என்ன சொல்லுவீங்க அதுக்காக?
பாதி பாருங்க. கண்டிப்பா கண்டிப்பா. சரி, கேது ஏற்கனவே கொடுத்த கொஸ்டின்ல பாதி ஆன்சர் இருக்கு. கேது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை சுத்தமா வச்சுக்கணும். இப்போ உதாரணம், மூன்றாம் பாவம் ஒரு ஜாதகத்துல, ஆண் ஜாதகத்துல மூன்றாம் பாவம் இருக்குன்னு வச்சுங்களேன். அவன் அவருடைய சகோதர உறவுகள், அரவணைச்சுன்னு செல்லணும். அண்ணன் என்னப்பா, அண்ணனுக்கு என்ன தெரியும், எல்லாம் நமக்கே தெரியும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஓகேங்களா? அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும். ஏன்னா அவன் அனுபவத்தின் உச்சம். அனுபவிச்ச பிறகு இது சரி இது தவறு என்பதை உன்னை சீர்தூக்குவான். அது மூன்றாம் பாவம். இது பெண்கள் ஜாதகத்துல. பெண்கள் ஜாதகத்துல மூன்றாம் பாவத்தை எடுத்து பாருங்க, கழுத்து பொருத்தும். கழுத்து அதாவது மாங்கல்ய பலன்னு எடுத்துக்கலாம். வயசு பசங்களா இருந்தா கழுத்துல இருக்கிற அணிகலன்னு எடுத்துக்கலாம். அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாம் பாவம் கழுத்தை. எத்தனை பேருக்கு செயின் கிராசிங் நடக்குது? அத்தனை பேருடைய ஜாதகத்துல மூன்றாம் பாவம் அந்த கேதுவை அவர்கள் ஒழுங்காக வைத்தில்லாததனால் திருடன் திருடி போட்டான். அப்ப அந்த அவங்களுக்கு அந்த மூன்றாம் பாவம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அற்புதமாகவும் பாதுகாப்பு பெட்டகமாகவும் இருக்க வேண்டும். கேது மீன்ஸ் பாதுகாப்பு பெட்டகம். இப்ப நம்ம ஒண்ணும் இல்லை, கோயிலுக்கு போறோம், வீட்டுக்கு போறோம், பெட்டி கேஷ்னு வைக்கிறோம், மெயின் கேஷ்னு வைக்கிறோம். திறந்து வைக்கிறோமா பூட்டி வைக்கிறோமா? திறந்து வைக்கிறோமா பூட்டி வைக்கிறோமா? அப்ப டெபாசிட்னு சொல்லிடலாம். பூட்டி வைத்தல் அத்தனையும் பாதுகாப்பு, டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்றது அத்தனை கேது. அப்ப டிஃபென்ஸ் ஏரியாக்குள்ள நம்மளால போயிட முடியுமா? எவ்வளவு பாதுகாப்பா உஷாரா இருக்கணும். அப்ப கேது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை மிக நேர்த்தியாக கையாள வேண்டும். ஏன்னா அந்த பாவம் தான் பாதுகாப்பு. உங்க ஒரு வீட்டுல நகை பீரோல வைக்கலாம் அல்லது ஹாலில் வைக்க முடியுமா? அப்ப அதுக்குன்னு ஒரு பாதுகாப்பு வளையத்தை வச்சுதான் வைக்கிறோம். ஸோ கேதுவை நீங்கள் பாதுகாத்தால், இன்னொரு சென்டென்ஸ் சொல்லலாம். இப்போ கேது என்பது பாட்டி. பாட்டிக்கு தெரியாத அனுபவங்களே கிடையாது. ஒரு வீட்டுல பாட்டி தான் ஆளினால் அழகுராஜா. ஏன்னா அவங்க அனுபவங்கள் வைத்தியத்துக்கும் சரி சந்தோஷத்துக்கும் சரி. அப்ப அந்த பாட்டியை நம்ம அரவணைத்தால், பாட்டியின் காலில் விழுந்தால், பாட்டியை நாம் சொல் பேச்சு கேட்டால், மனோரமா படத்துல சொன்ன மாதிரி ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல பாட்டி சொல்லை தட்டாதே என்பது போல வாழ்க்கையை பாட்டியோடு அரவணைத்தால் நமக்கு பாதுகாப்பும் நம்மளுடைய வளமும் நலமும் கிட்டும்.
சார், அதே மாதிரி இந்த கேது கிரகம் அப்படிங்கிறது வந்து ஆன்மீக தொடர்புல எப்படி, ஆஹ் அதோட தாத்பரியம் என்ன? அதே மாதிரி இப்போ யோகா, தியானம் அந்த மாதிரிலாம் நிறைய வகையில வந்துட்டு நம்மளோட இன்வால்மெண்ட் வந்து நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அதை பத்தி நிறைய பேருக்கு அது தெரியறது இல்ல. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
யோகாக்கள் பல வகை, மெடிடேஷனும் பல வகை, எக்ஸசைஸும் பல வகை. இதில் அத்தனை பேரும் செல்கிறார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஜாதகத்தில் கேது என்ன சாரம் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த வேலையை மட்டும் தான் செய்வாங்க. இப்ப ஜிம்முக்கு போறாங்க, அவங்களுக்கு கேது செவ்வாயோடு இருக்கும். யோகாவுக்கு போவாங்க, கேது சனிசாரத்தில் இருக்கும். ஆக கேது அமைதியாக ஓரிடத்தில் தியானத்தில் அமர்வார்கள் மலை அடிவாரத்தில். இப்போ இப்போ நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அடிக்கடி இமயமலைக்கு போறார். ஏன்? அந்த கேது சந்திரன் சாரத்தில் இருக்கும் அல்லது சந்திரன் கேது சாரத்தில் இருந்தால் இவர்கள் மன அமைதியாக ஏதாவது நம்ம வீடு கூட ஒரு மூலையில உட்காந்துருப்போம், மெடிடேஷனுக்குன்னு மட்டும் தனியா ஒரு இடத்த வச்சிருப்போம்னா அது சந்திரன் கேது. கேது யாருடன் சேர்கிறாரோ, ஒன்பது கிரகங்களோடு, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோடு, நூத்தி எட்டு பாதங்களோடு கேது என்ன யாரோடு சேர்கிறாரோ அதில் ஒரு ஞானத்தை கொடுத்தே தீருவார். அப்ப செவ்வாயோட கேது சேர்ந்தாருன்னா அவர் ரஃபா இருக்கும். குருவோடு சேர்ந்தா உட்கார்ந்த இடத்துல ஞானத்தை தட்டுவார். சுக்கிரனோடு இருந்தா மெடிடேஷன் போகும்போது கூட பியூட்டி பார்லர் போயிட்டு தான் போவாங்க. ஏன்னா அது கேது சுக்கிரன். அப்ப கேது ராகுனா இவங்க தான் ஒரு நூறு பேரை ஐநூறு பேரை ஒன்னா சேர்ந்து யோகா பண்ணுவதற்கு கேது ராகு சாரத்தில் ஏறினால் இவர்கள் மீடியாவில் ஒரே நேரத்தில் பிரபலம் அடைகிறார்கள். ஆக கேது எந்த கிரகத்தோடு சேர்கிறாரோ அதை பொறுத்து அந்த ஞானங்கள் கிடைக்கும்.
இந்த கேது கிரகம் வந்து நம்மளோட தொழில், பண வரவு, ஆஹ் அதுல ஏதாவது தாக்கத்தை உண்டு பண்ணுமா? ஆஹ் ஏன்னா இப்ப நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க தியானம், அமைதி அந்த மாதிரியும் சரி, நம்மளோட வளர்ச்சியும் சரி, சுத்தமா இருந்தா அந்த இடம் வந்து நமக்கு கேதுவோட அருள் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில நம்மளோட தொழில் ரீதியாவும் சரி, வரவு ரீதியாவும் சரி, ஆஹ் எப்படி கேது வந்து நமக்கு உதவும்?
இதுவும் நல்ல கொஸ்டின் தான். இப்போ தொழில் ஸ்தானத்தில் இப்போ ஆன்மீக பொருட்கள்லாம் விற்கிறாங்க, ஆன்மீக பொருட்கள் அத்தனை விற்கிறாங்க. இப்போ நம்மளுடைய டிவி எடுத்துக்கங்க, ஆன்மீக சேனலை கொண்டு போறோம். இதுக்குன்னு ஒரு சேனலை கொடுத்துருக்கீங்க. அப்ப அதனுடைய முக்கியத்துவம் என்ன? இது சார்ந்த விஷயங்கள். அப்போ ஒருவர் தொழிலில், ஆன்மீக தொழிலில் பிரபலம் அடைய வேண்டுமானால் அவருக்கு பத்துல கேது இருக்கணும். ஏன்னா அந்த பத்தில் கேது இருந்தால் அதை தொழிலாக எடுக்கிறார். அது எப்படி எடுப்பார்? அந்த கேது வாங்கிய சாரம். அதன் வழியாக சிலர் கயிறு விற்கிறாங்க, சிலர் பொம்மை விற்கிறாங்க, சிலர் மெட்டீரியல் விற்கிறாங்க, சிலர் படிகாரம் விற்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு ஆன்மீக பொருளில் விற்பவர்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவத்தில் சம்பந்தப்பட்டு இருக்கும். அதனால் அவர் அந்த தொழில். சரி, கனரக வாகனம். இப்போ வந்து ஒரு மோட்டார் கம்பெனின்னு வச்சுக்கோங்க. அந்த மோட்டார்ல அந்த கேது பத்தாம் பாவத்தில் சம்பந்தப்பட்டு செவ்வாயோடு மிஷினரிஸ். இப்போ இன்னைக்கு டூ வீலர் ஒரு ஷோரூம் வச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன கேது பண்றாரு? அப்போ அவங்க அவங்க ஜாதகத்துல கேது செவ்வாய் சாரத்தில் ஏறி இருந்தால் அவர்கள் தான் மோட்டார். அதே ஒரு மெக்கானிக்கா இருந்தா அது சனி சாரத்தில் இருக்கும். அதுவே ஹோல்சேல் டீலர், இப்போ வந்து சுசுகி இருக்கு, டிவிஎஸ் இருக்கு, இது மாதிரி பிராண்டட் ஐட்டத்தில் இருக்கும்போது அந்த கேது ராகு சாரம் ஏறி இருக்கும். ஆக தொழில் செய்கிற அனைவரும் எம்மதமும் கேது சம்பந்தப்படும். அப்போ ஒரு கிறிஸ்டியானிட்டி பாருங்க, இயேசுநாதர் கோயில் வச்சிருப்பாங்க. ஆனா இந்துஸ் பாருங்க, எல்லா சாமிகளும் வச்சிருப்பார்கள். ஆக மனிதன் பத்தாம் பாவம் என்பது தொழில் மட்டுமல்ல, ஜீவன், நம்ம நம்மளுடைய வருமானம், நம்முடைய நம்மளுடைய எக்கனாமிக்கல், இதை தாண்டி நம்மளுடைய ஆன்மீகம், எல்லாருக்கும் இறை பக்தி. ஆக பத்தாம் பாவத்தில் சம்பந்தப்படும் பொழுது அந்த கேது நம்மை உயர்த்தியே தீருவார்.
அதனால கேதுவை நம்பி இன்னொரு லைன் சொல்றேன், முக்கியமானது பாருங்க. வாடிக்கையாளருக்கு, நம்ம மாணவர்களுக்கு, நம்ம துறைக்குமே எல்லா கிரகங்களும் நீசம் உண்டு. ஆனால் கேதுவில் தான் எந்த கிரகமும் நீசம் அல்ல. அதனால்தான் கேதுவை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை. அதனால்தான் எல்லோருமே தெய்வத்திடம் சரணாகதி அடைவது. சூரியன் ராகுல நீசம், சந்திரன் குருல நீசம், செவ்வாய் புதன்ல நீசம். ஆக ஒன்பது கிரகங்களும் அதில் எட்டு கிரகங்கள் ஒன்று ஒன்று நீசத்தை நோக்கியே பயணப்படும். ஆனால் கேதுவில் தான் எந்த கிரகமும் நீசம் அல்ல. அதனாலதான் கடைசியில நம்ம சரணாகதி அடைவது எதிடம்? இறைவனிடம், கேதுவிடம். மற்றொன்று விஷயம் என்னன்னா, ஆரம்ப புள்ளியே கேதுதான். எப்படி ஒரு ஜாதகம், ஒரு தலையெழுத்து, ஒரு மனிதன் எடுத்த உடனே பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிப்போம். ஆக கேதுவால் தான் வாழ்க்கை ஆரம்பம், கேதுவால் தான் வாழ்க்கை முடிவு. ஆக ஆரம்பமும் முடிவும் கேதுவில் தான் அடக்கம்.
சார், இப்போ நம்ம கேது பத்தி பேசும்போது இப்போ இன்னொருத்தரை விட்டுறக்கூடாது இல்லையா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ட்வின்ஸ் மாதிரி தான் நம்ம எல்லாருமே தெரியும்.
கண்டிப்பா
ராகு கேது அப்படின்னு நம்ம பேசும்போது இப்போ ராகு அப்படின்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க. கேது அட்லீஸ்ட் இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறமா எங்களுக்குமே ஒரு தைரியம் வருது, ஓகே அவர் அவரை பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம நம்ம ஓரளவுக்கு செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த ராகு பகவான் அப்படின்னு சொன்னாலே எல்லாரோட முகத்தையும் தெரியுது ஒரு பயம். இப்போ இவங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடக்க போகுது, அவங்க அந்த டைமிங்ல என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒரு கரெக்டான பர்சன் சொன்னா அது நம்ம மக்களுக்கு வந்து கரெக்டான இடத்துல போய் சேரும்னு நம்புறோம்.
ரைட். நல்ல சரியான ஒரு கேள்வியே நல்லா கேட்டிருக்கீங்க. இதுவரை கேள்விகள் வேறு, ஆனா பதில்கள் வேறு. ஆனா அந்த ராகு கேது பயிற்சி எத்தனை வருஷம்? ஒன்றரை வருஷம். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கினே இருப்பாங்க. அப்ப அந்த ஒன்றரை வருஷத்துல ராகு ஆறு மாசம், கேது ஆறு மாசம், தலையும் வாழும் மாதிரி இருப்பாங்க. இப்போ ராகு ராகு என்ன என்ன பண்றாருன்னா, இருக்கிற எல்லா ஆசைகளும், உதாரணம் ஒருத்தருடைய ஜாதகத்துல ராகு எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்துல ஆசைகள் அதிகம். இதை இன்னொரு சில சொல்லலாம், பேராசை எங்க இருக்கு அப்படின்னா ராகு எங்க இருக்கோ அங்க பேராசை இருக்கு. இன்னொரு செயலையும் சொல்லலாம், ராகு எங்க இருக்கோ அங்க ஒரு திருட்டு இருக்கு. கேது எங்க இருக்கோ அங்க ஒரு போலீஸ்காரர் இருக்கான்னு அர்த்தம். அப்போ ராகு எங்க இருக்கிறதோ அந்த பாவம் பேராசைக்குரிய பாவம், அதாவது விழுங்கும். பாம்பு இது சதையா இது எலும்பா இது வந்து உடலாலும் தெரியாது, அதனுடைய குணம் கடிக்கும், அதாவது விழுங்கும். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்க, இப்போ நம்ம விருப்பப்பட்டது சாப்பிட்றோம். இப்போ நம்மளுக்கு ஜாங்கிரி பிடிக்குது, குலாப் ஜாம் பிடிக்குது, ஸ்வீட் பிடிக்குது, சம்படிஸ் காரம் பிடிக்குது, எது வேணாலும் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அந்த சாப்பாடு நம்மளுடைய உடலுக்கு எது நன்மை எது தீமை எது நல்லது எது கெட்டது என்பதை பிரித்தாளுவது கேது.
நம்ம சத்தா அந்த சாப்பிடுகின்ற பொருளில் உள்ள நன்மையான ஐட்டங்களை எடுத்து நம்ம உடலுக்கு பூஸ்ட் கொடுக்கிறது. அப்ப ராகு என்பது என்ன? அனைத்தும் விழுங்குகிறது. கேது என்பது என்ன? விழுங்கியதை சரிபார்த்து உள்ளே வைத்துக் கொண்டுகிறது, வெளியே அனுப்புகிறது. ஆக ராகு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு திருட்டு, ஒரு குற்றவாளி. ஏன்னா எல்லாத்தையும் சாப்பிட்றல்ல, எது உடம்புக்கு ஒத்துக்குதுன்னு அவனுக்கு தெரியாது. பார்த்ததெல்லாம் சாப்பிடணும், அப்ப கேட்டதெல்லாம் பேசணும். ஆனா கேது அதுக்கு நேர் ஆப்போசிட்ல இல்ல தப்பு, உன் உடம்புக்கு இது ஒத்துக்காது, ஊரெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தா நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேது டிக்ளேர் பண்ணுது. அப்ப ராகு எங்கு இருக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு குற்றமும், கேது எங்கு இருக்கிறதோ அங்கு ஒரு தீர்ப்பும் இருக்கிறது. ஆக ராகு கேது பெயர்ச்சி யார் எதை கொண்டும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம், கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அதாவது ஐநூத்தி நாற்பது நாள் மட்டும்தான் ராகு கேது பெயர்ச்சி. இதுல ஒரு பாதத்திற்கு, அதாவது ஒரு வீட்டிற்கு அறுபது நாள் மட்டும்தான் வேலை செய்வார் ராகு. அறுபது நாள் ராகுவாகவும், அதுல முப்பது நாள் ராகு மாதிரி, முப்பது நாள் கேது மாதிரி வேலை செஞ்சுனே இருப்பார். ஏன்னா அந்த முப்பது நாள் எது என்பதை தெரிந்து நம்ம பக்குவமா இருந்துட்டோம்னா ராகு கேதுவால் நமக்கு எப்பொழுதும் தோஷம் இல்லை. மற்றொரு கண்டிஷன், ராகு என்பது பாட்டனை குறிக்கும், கேது என்பது பாட்டியை குறிக்கும். எந்த தோஷமும் தேவையில்லை. பாட்டங்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கினே இருங்க, நம்ம தோஷம் நிவர்த்தி ஆகுது.
அதுவே ஒரு பெரிய பரிகாரம் தான்.
பெரிய பரிகாரம். ஏன்னா நம்ம அப்பா இப்ப ஒண்ணும் இல்லை, உங்க பசங்களை பாட்டி காலில் விழுந்தோன்னா பாட்டி வாரி அண அரவணைப்பா. உங்களுக்கு கொடுக்காத செல்லங்களும் செல்வங்களும் பேத்திக்கு பேரனுக்கு உண்டு. அப்ப ஏன் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஜீன் ஒத்துக்குதுன்றான்? இந்த ஜீன் தான் ராகு கேது தான். ஆக அற்புதமான பரிகாரம், தாத்தாவை தினமும் வணங்கு. தாத்தா கிட்ட சொல்லிட்டு போ, தாத்தா நான் ஸ்கூல் போயிட்டு வரேன். திருப்பி தாத்தா கிட்ட வந்து இது இது எது நடத்தினாங்க, இது தப்பா சரியான்னு தாத்தா கிட்ட பேச விடுங்க. அவன் மகா சிறந்த அறிவாளியாகவும் அனுபவசாலியாகவும் ஊர்ல வருவான். அவனோட லைஃப் ஸ்டைல்ல வேற எங்கேயும் நீங்க பாடம் கத்துக்கவே கொடுக்க தேவையில்லை, எந்த டியூஷனும் அனுப்ப தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் பொக்கிஷமாக இருக்க வேண்டியது முன்னோர்களாகிய தாத்தாவும் பாட்டியும். எந்த வீட்டில் இவர்கள் இருக்கிறார்களோ அங்கு ராகு கேது தோஷம் வேலை செய்யாது. அதனால ராகு கேது தோஷங்களுக்கு மாபெரும் விடுதலை என்பது வீட்டில் உள்ள தாத்தா பாட்டியை வணங்க, அவர்கள் சொல் பேச்சு கேட்க.
மிக சிறப்பான முன்னேற்றம் அடையும்.
அதே மாதிரி இப்ப கேது கிரகம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் எல்லாருமே சொல்றாங்க ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். அப்போ நம்ம மனதளவுல அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதுல இருந்து எப்படி நம்ம மீண்டு வருது? ஏன்னா எப்பவுமே நான் ஒரு உங்கள்ட்ட கேள்வி, ஏன்னா நீங்க எல்லாமே வந்து பரிகாரத்தோட சொல்றதுனால நான் அந்த கேள்வி கேட்கும் போதே இது எனக்கு வேணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். சோ இது வந்துட்டு ஏன்னா நம்ம மக்களுக்குமே வந்து அதுதான் தேவைப்படுது இப்போ அதிகமா.
ரைட்.
சோ அது எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்துது, அந்த தாக்கத்துல இருந்து எப்படி நம்ம விடுபட்டு வெளியில வரலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கேது விரக்தியின் உச்சன்னு சொல்லுவாங்க, கோபத்தின் உச்சன்னு சொல்லுவாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது கேதுக்கு தான். அப்போ ஒருத்தன் திட்ட திட்ட குட்ட குட்ட குனிஞ்சுனே இருக்கானா அவன் நிமிர்ந்தானா அந்த இடம் வந்து அதகலம். இப்போ உதாரணம், அணுகுண்டு வீசியது ஜப்பான். சாரி, ஜப்பான் அணுகுண்டால் அழிந்தது. ஆனா அணுகுண்டு வீசியது அந்த நாட்டை விட இந்த நாடு இன்னைக்கு வளர்ச்சியின் உச்சத்தில் இருக்கு. என்ன பிராண்ட் எடுக்கிறோம்? பா மேட் இன் ஜப்பான் பா, அப்ப அது பிராண்டு நல்லா இருக்கும், லாங் லைஃப் வாழும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அந்த ஜப்பான் வளர்ச்சி அடைந்தது. எதில் வளர்ச்சி அடைந்தது? உழைப்பால் வளர்ச்சி அடைந்தது. அப்ப அந்த கேது உழைப்பு, ஞானம், அறிவு, பொறுமை. அப்போ அந்த கேது என்ன பண்ணிருக்குது? மன அமைதி. கேது மௌனத்தின் உச்சம் அல்லது மௌன விரதத்தின் உச்சம். கேது உங்களுக்கு ஞானம் கொடுக்க வேண்டுமா? கேதுவால் வளர்ச்சி அடைய வேண்டுமா? ஒரு ஒன் ஒரு மணி நேரம் எதையும் சிந்திக்காதீங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு மௌன விரதம் போய் உட்காந்து பாருங்க. கண்ணை மூடிட்டு அன்று சிறைன்னு சொன்னான். ஆனா நம்மளுக்கு வெறும் சிறையை பிடிச்சிங்கன்னு தவிர அந்த சிறை தந்தது காந்தியினுடைய வரலாறு. அப்ப அந்த மௌனம், அந்த சிறைச்சாலை என்பது என்ன? நாலு கம்பிக்குள்ள இருக்கிறது என்ன? ஞானத்தை கொடுப்பதற்காக, சரி எது தவறு எது என்பதை உணர்வதற்காக. ஆக இங்கு பரிகாரம் மன அமைதிக்காக ஏதாவது ஓரிடத்தில் அமர்ந்து விடு. நீ செய்தது சரி தவறு என்பது மனதோடு உறவாடு. நீ நடந்து போறவங்களை பாருங்க, பாதி பேர் பேசிட்டே போவாங்க. ஆனா இன்னைக்கு பார்க்காதீங்க, ஏன்னா அவங்க ஹெட்ஃபோன் போட்டு பேசிட்டே போறாங்க. சோ அந்த தனிமையில் உறவாடுவது கேது. அப்போ மனம் அமைதியாக இருந்து இறைவனிடம் நின்று, எப்பா ஏன்பா இதை மாதிரி எனக்கு சோதனை கொடுக்குற, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தேன் என்னை காட்டு, நான் திருத்திக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆக கேதுவுக்கு பரிகாரம், மிக சிறந்த பரிகாரம் மௌனமாக இருத்தல். அன்னைக்கு விரதம் இருந்தாங்க, நம்ம பாட்டி இருந்தாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன கேட்டுக்கிறோமா? வெள்ளிக்கிழமை தான் சண்டை வருது. அப்போ அன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்தான். உடலையும் சரி மனதையும் சரி, கேது மனதை ஆளுமைப்படுத்த வேண்டும் என்றால் நீ மௌனமாக இருக்க வேண்டும். சரி, ராகுவுக்கு இப்போ அடுத்த கேள்வி நீங்க கேட்கலான்னு இதனுடைய கண்டினியூட்டி அப்படியே சொல்லிடுறேன். ராகுவுக்கு பரிகாரம் என்னன்னா, கோவம் வருதா பாத்ரூமோ வெளியில யாருக்கிட்டையாவது ஒரு செவத்துக்கிட்ட போய் நின்று கத்திடு. அப்பாவை திட்டுன்னு நினைக்கிறா, இதுதான் செவுரு அப்பான்னா நினைச்சுன்னு பேசுரு, தாத்தாவை பேசுரு, மேனேஜரா பேசுரு. ஆக உள்ள ஆசைகளை, அபிலாஷைகளை, கோபங்களை, வேகங்களை வெளியே கொட்டி விடு அப்பா. அதுதான் பழைய காலத்துல இதே பாட்டி தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க?
கோபம் வருதா தனியாக உட்காந்து கத்து, எது வந்தாலும் கொட்டு, அழுது தீர்த்து விடு, மனம் அமைதியாகிவிடும். மௌனமாக இருந்து விடு, மனம் அமைதியாகிவிடும். மௌனத்திற்கு காரணம் கேது, அழுது தீர்ப்பதற்கு ராகு. அதனாலதான் இவர் கண்ணீரா வடிக்கிறான்னு வந்து அப்பயும் பேசுவாங்க, அடிக்கவே இல்லை ஆனா அடறான், அது ராகு. அடிச்சாலும் கல்லுளி மகன மாதிரி நிக்கிறான் பாரு, அது கேது. ஆக இரண்டும் இரண்டு கோணங்கள். அதுக்கு தான் மொத்தமா ஒரே லைன் சொன்னோம்னா, ராகு பேசி தீர்த்துரு, கேது மௌனமா இருந்து, ஏன்னா மௌனம் மாபெரும் ஆபத்துக்கு சமம். அதனால சொல்லுவாங்க, மௌனமா இருந்தானா அவனுக்கு பிரச்சனை அதிகமா இருக்குதுன்னு அர்த்தம். அதனால அவனை கூட்டு போயிட்டு எதனா ஒரு கோயில் குளத்துல முழுகி எடுத்துட்டு வந்து நிம்மதியா இருங்க.
சார், இவ்வளோ நேரம் வந்து நம்ம ரொம்ப அழகா வந்து ராகு கேது பத்தியும் அதே மாதிரி கேதுவோட சாராம்சத்தை பத்தியும் அதிலிருந்து நம்ம வந்துட்டு ஒரு நல்ல முயற்சியில வெளியில வரணும்னா என்னென்னன்றதை பத்தி நிறையவே பேசியிருக்கோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.